Chinna marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே ராஜாங்கத்துக்காக தமிழை பார்த்தா தீவிரமாக பரிகாரமெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ராஜாங்கம் பார்த்தா ரொம்ப சீரியஸாக இருக்கிறாரு. அவரை காப்பாற்றவே முடியாது, 24 மணி நேரம் கழிச்சு தான் எதுவும் சொல்ல முடியும்னு டாக்டர்லாம் சொல்லிடுறாங்க. அதை கேட்டதும் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஐயோ அம்மான்னு கத்தி கூப்பாடு போட்டுக்கிட்டு கதறி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. சேது பார்த்தா ஒரு பக்கம் தேமி தேமி அழுதுகிட்டு இருக்கிறாரு. சேது மோகனா அப்பத்தானே எல்லாருமே பார்த்தா அழுதுகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இங்கே ஈஸ்வரியை பார்த்தா மனசுக்குள்ள கடந்து சந்தோஷத்துல குதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆள் மட்டும் எப்படியாவது போய் சேர்ந்துட்டா ரொம்ப நல்லா இருக்குமேன்னு ஈஸ்வரி மனசுக்குள்ள நினச்சிட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தா போஸ்கிட்ட இருந்து ஈஸ்வரிக்கு ஃபோன் வருது. போஸோட ஃபோனை பார்த்ததுமே இவன் எதுக்கு இப்போ ஃபோன் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக வெளியே வந்து ஃபோனெல்லாம் அட்டன் பண்ணி ஈஸ்வரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. டேய் போஸ், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாடா? ராஜாங்கம் இருக்கார்ல, அந்த ஆளுக்கு கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுடா. தலையில பயங்கரமாக அடிபட்டு ரத்தம்லாம் நிறைய போய் இந்த ஆள் இப்போவோ அப்போன்னு சொல்லி இழுத்துக்கிட்டு இருக்கிறாருடா. வீட்டில் இருக்கிற எல்லாருமே அழுதுகிட்டு இருக்கிறாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி சொல்லுவோம். இங்கே போஸ் வந்துட்டு, எம்மா எனக்கு இதெல்லாம் ஏற்கனவே தெரியுமா, அந்த ஆள் போய் சேர்ந்துட்டானுங்கிற நல்ல செய்தியை மட்டும் சொல்லுவான்னு பார்த்தா இப்போ அப்போன்னு இழுத்துக்கிட்டு இருக்கிறான்னு சொல்கிற, நான் திட்டம் போட்டதெல்லாம் வேஸ்ட்டாக போயிருமே போல அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், என்னடா சொல்கிற, எனக்கு பயமா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், இங்கே பாருமா, அந்த ஆளை ஆள் வச்சு தூக்குனதே நான் தான். அந்த ஆளை அடிச்சு தூக்கும் போது ஸ்பாட்லேயே அந்த ஆள் போயிடுவாருன்னு நினச்சேன், ச்சே மிஸ் ஆயிடுச்சு, இப்போ அந்த ஆள் ஆஸ்பத்திரியில் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், ஏன்டா போஸ் இப்படிலாம் பண்ணுன அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், பின்ன என்னம்மா எத்தனை தடவை தான் என்னைய மற்றவங்க முன்னாடி அசிங்கப்படுத்தி இப்படிலாம் வீட்டை விட்டு துரத்திக்கிட்டே இருப்பாரு. நானும் அந்த அசிங்கத்தெல்லாம் ஒவ்வொரு தடவையும் தாங்கிக்கிட்டு அந்த ஆள் முன்னாடி சூடு சொரணை இல்லாமல் தெரியணுமா? இனிமேல் அந்த வீட்டுக்குள்ளே அந்த ஆள் இருக்கவே கூடாதுமா. அந்த ஆள் உயிரோட இருக்கிற வரைக்கும் நாம் நினச்ச எதுவுமே நடக்காதுமா. ஹாஸ்பிட்டல்லையே அந்த ஆள் போய் சேர்ந்துடுறாங்கிற நல்ல செய்தியை மட்டும் நீ எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் பார்த்தா ஃபோனை வச்சிடறாரு. இங்கே ஹாஸ்பிட்டலில் பார்த்தா டாக்டர் எல்லாம் பரபரப்பாக அங்கிட்டு இங்கிட்டும் போய்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஆறுமுகம் பார்த்தா இந்த விஷயத்தெல்லாம் செல்லப்பாண்டிக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ராஜாங்க ஐயா ரொம்ப சீரியஸாக இருக்கிறாரு, டாக்டர் வந்து காப்பாற்றவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் வந்துட்டு செல்லப்பாண்டி கிட்ட சொல்லவும், இங்கே செல்லப்பாண்டி வந்துட்டு ஐயோ சம்மந்திக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் சொல்லவும், உடனே தமிழ் வந்துட்டு சாமி கிட்ட போய் நான் வேண்ட போகிறேன், என் அம்மா என் மாமா உசுரை காப்பாற்றி கொடுன்னு நான் கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு தமிழ் வந்துட்டு கோயிலுக்கு போய் ராஜாங்கத்துக்காண்டி அங்க பிரச்சனைலாம் பண்ணி சாமி முன்னாடி ரொம்ப வேண்டுதல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உன்னுடைய வேண்டுதல்லாம் கண்டிப்பாக நிறைவேறுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற பூசாரியும் பார்த்தா சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. தமிழ் சாமி கிட்ட வேண்டுதெல்லாம் முடிச்சுட்டு கோயிலில் கொடுத்த விபூதி குங்குமம் எல்லாம் எடுத்துட்டு இதை எப்படியாவது போய் மாமாவுக்கு வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி இதை ஆறுமுக அண்ணங்கிட்ட கொடுத்து அவரை போய் வைக்க சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பார்த்தா ஆறுமுகத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி மாமாவுக்கு சாமி கிட்ட வேண்டி குங்குமம் விபூதி எல்லாம் வாங்கியிருக்கான், அவருக்காண்டி இந்த வேண்டுதல் எல்லாம் நிறைவேற்றி இருக்கேன், நீங்கள் வந்து இதை கொண்டு போய் மாமாவுக்கு மட்டும் கொஞ்சம் வச்சு விடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் கேட்கவும், சரிம்மா நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் பார்த்தா காரில் வந்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த வழியில் வரும்போதும் பார்த்தா கார் பஞ்சர் ஆயிடுது. ச்சே இந்த நேரம் பார்த்து தான் கார் பஞ்சர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் அந்த கார் பஞ்சரெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ தான் பார்த்தா அங்கே மரத்துக்கு பின்னாடி போஸும் போஸோட ஃப்ரெண்டும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
என்னடா மாப்பிள்ள, என்ன உங்கள் அம்மா கிட்ட ஃபோனில் பேசினே என்னடா சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போஸ் ஃப்ரெண்டு கேட்கும். டேய் அந்த ஆள் போய் சேரலையாமாடா, இப்போ அப்போன்னு சொல்லி இழுத்துக்கிட்டு தான் இருக்காராண்டா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், என்னடா மாப்பிள்ள சொல்கிற, நீ தூக்கண தூக்கல அந்த ஆள் ஸ்பாட் அவுட் ஆயிருப்பாருன்னு நினச்சா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போஸோட ஃப்ரெண்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இதை கேட்டதும் ஆறுமுகத்துக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுது. அதை பாவி நீ தான் ஐயாவை இப்படிலாம் காரை ஏற்றி கொல்ல பார்த்தியாடா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் நினச்சிக்கிட்டே இருக்கிறாரு. உன்னைய சும்மாவே விட மாட்டேன்டா, இப்போவே இதை போய் நான் சேது அண்ணன்கிட்ட சொல்லி உன்னை என்ன பண்ணுறேன் மட்டும் பாருடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஆறுமுகம் பார்த்தா வண்டியை சரியெல்லாம் பண்ணிட்டு வேகமாக வண்டியை எடுத்துகிட்டு போகிறாரு. தமிழ்கிட்ட போய் அந்த பிரசாதத்தெல்லாம் எல்லாம் வாங்கிட்டு ஆறுமுகம் பார்த்தா வேகமாக ஆஸ்பத்திரிக்கு வாராரு. அண்ணே அண்ணே ஐயாவுக்காண்டி சாமி கிட்ட வேண்டிக்கிட்டானே, இதை மட்டும் ஐயா நெத்தியில வைக்க முடியுமானே அப்படின்னு சொல்லிட்டு சேது கிட்ட ஆறுமுகம் அந்த பிரசாதத்தை கொடுக்கும். சேதுவா அதை வாங்கிட்டு போய் ராஜா நெத்தியில வச்சுட்டாரு. வச்சுட்டு சேது வெளியே வரவும் இங்கே ஆறுமுகம் வந்துட்டு அண்ணன் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்ல வரும்போது பார்த்தா இங்கே ஈஸ்வரி வந்துட்டு, ஏன் இந்த நேரத்தில் நீ என்னடா முக்கியமான விஷயம் சொல்ல போற, அங்கே சேதுவை டாக்டர் கூப்பிட்டு இருக்காங்கடா, சேது உன்னை டாக்டர் கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும் இங்கே ஆறுமுகம் பார்த்தா சரிண்ணே நீங்கள் போங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சேதுக்கிட்ட சொல்லவும் சேதுவும் பார்த்தா டாக்டரை பார்க்க போயிடுறாரு.